வணக்கம். தொடர்ந்து நாம ஒரு சில விஷயங்களை வந்துட்டு சமூக நலனை கருதி இதை பேசாம கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்களை நினைக்கிறோம். ஆனா அதை சம்மந்தப்பட்டவங்களே அதை கடந்து போக விடாம நம்ம அந்த இடத்துல கட்டி போட்டு அதை பேச வைக்கிற மாதிரி சில காரியங்களை செய்யறாங்க. அப்பேற்பட்ட விஷயத்தை தான் நடிகர் Ranjith அவர்கள் வந்து செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. சரி, ஓகே, என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத பார்ப்போம். அதாவது வந்து அவர் தொடர்ந்து வந்துட்டு அந்த காலத்துல இருந்து படங்களை நடிச்சுட்டு வந்தாரு. சில படங்களை ஹீரோவா நடிச்சாரு, சில படங்களை வில்லனா நடிச்சாரு. சரி, ஒரு காலகட்டத்துக்கு மேல அவர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு. வியாபாரம் சரி ஆகல, அவர் மார்க்கெட் போயிடுச்சு, அதுக்கப்புறம் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் சீரியலுக்கு வந்துட்டாரு. சன் டிவி சீரியல்ல நடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டாரு. வேற வழி இல்லை, இன்கமுக்கு வேற வழி இல்லைன்றதுனால சீரியலுக்கு வந்துட்டாரு. சீரியலுக்கு வந்துட்டு சீரியல்ல பருப்பு வேகல, சீரியல்ல தன்னோட வியாபாரம் நடக்கல அப்படின்னதுமே நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டாரு. படம் எடுக்கிறேன்னு சொல்லி வந்தவரு ஒரு அற்புதமான ஒரு படைப்பை படைச்சு வச்சிருக்கிறாரு. உண்மையிலேயே சொல்றேன், இப்பேற்பட்ட ஒரு படத்தை, இப்பேற்பட்ட ஒரு படைப்பை சிந்திச்சதுக்கே உண்மையிலேயே Ranjith அளவுக்கு அறிவாளி வந்துட்டு நீங்க வந்துட்டு ஹாலிவுட்லயும் பார்க்க முடியாது, பாலிவுட்லயும் பார்க்க முடியாது, கோலிவுட்ல எந்த இடத்துலயுமே பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அறிவாளியான அறிவுத்தனமான ஒரு படைப்பை படைச்சிருக்கிறாரு. அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ரிலீஸ் ஆகாத ஒரு படம் kavandampalayam அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. ஆனா இப்போ வந்துட்டு எதனாலயோ தெரியல கவுண்டவுன் பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாத்தி இருக்கிறாங்க. சரி, ஓகே, அவங்க எப்படியாச்சும் மாத்திக்க போறாங்க. இதுல என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னா, இதுல இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கும் நாசா விஞ்ஞானிகளுக்குமே தெரியாத ஒரு அரிய கண்டுபிடிப்பை அவர் கண்டுபிடிச்சிருக்கிறார். இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனால அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது அவங்களுக்கே தெரியாத, சொல்ல போனா இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனுக்கே தெரியாத ஒரு விஷயத்த இவர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அது என்னன்னு நீங்க பாருங்க.
எல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இப்ப ஏற்பட்ட விஷயத்த கண்டுபிடிச்சு இந்த சமூகத்துக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்போ அவரை எவ்வளவு நம்ம பாராட்டணும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த வீடியோ முழுக்க அவரை பாராட்ட தான் போறோம். சரி, ஓகே, அந்த படத்தை பத்தி பேசுவோம். இந்த படத்துல இவர் சொல்றாரு இல்லைங்களா, இந்த மாதிரி டவுட், இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, மாட்டுக்கறி சாப்பிட்டா உடம்ப ருசி பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் நம்மள அந்த பொண்ணுங்க விடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்றாரு. இப்போ அந்த கருத்திலேயே நாம ஒரு சின்ன ஒரு முரண்பாடும் வேணாம், அதுல அவரை விமர்சிக்கிறதும் வேணாம், எந்த ஒரு நாம அவரை வசைப்பாடுறதும் வேணாம், ஒரு சின்ன கேள்வி மட்டும் கேட்கலாம். அந்த கருத்தை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்கறி சாப்பிடுற உடம்ப ருசி பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அவங்கிட்டயே போவாங்க அப்படின்னு சொன்னா நீ அசிங்கப்படுத்துறது எந்த சமூகத்து பொண்ணுங்களை, எந்த சமுதாயத்து பெண்களை நீ அசிங்கப்படுத்துற, எந்த சமுதாயத்து மாணவ மாணவிகளை நீ அசிங்கப்படுத்துற?
அப்போ அந்த சமூகத்து பெண்கள் வந்துட்டு அந்த அற்ப சுகத்துக்காக தான் வாழ்றாங்க அப்படின்றது தானே நீ இந்த படத்தின் மூலமா கன்வே பண்ண வர. அப்போ நீ உண்மையிலேயே சொல்ற பாருங்க, இந்த Ranjith அவர்கள் வந்துட்டு உண்மையிலேயே அந்த சிந்து நதி பூ பட காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்தா அவர் வில்லனா நடிச்சாலும் அவரை பிடிக்கும், அவர் ஹீரோவா நடிச்சாலும் பிடிக்கும். நல்லபடியா தான் நடிச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் என்ன பண்றது, நம்ம பூவாக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி ஒரு ஜாதி வெறியை தூண்டி ஜாதி கலவரத்தை மூட்டி விட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு கல்லா கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையில ஒரு மிதக்கிற கற்பனை உலகத்துல மிதக்கிறாரு. இப்ப ஏற்பட்ட உண்மையிலேயே சொல்றேன், அதாவது இவரு ஏன் இந்த மாதிரி படங்கள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு சொன்னா, vetrimaran எடுக்கிறாரு அப்ப நீங்க கேட்டீங்களா, இல்ல pranjith எடுக்கிறாரு அப்ப நீங்க கேட்டீங்களா, இல்ல அவரு mariselvaraj எடுக்கிறாரு அப்ப நீங்க கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி இவங்க பேசுவாங்க. நாம லிட்ரலா அவங்களுக்கு சொல்ற ஒரே பதில் என்ன அப்படின்னு சொன்னா, மாரி செல்வராஜும் vetrimaran அவர்களும் pranjith அவர்களும் இவங்க எல்லாம் எடுக்கிற படத்துல ஒரு நீதியும் ஒரு அறம் சார்ந்து இருக்கும். அது அந்த எந்த சமூகத்தை அவங்க வந்துட்டு விமர்சனம் வைக்கிறாங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே அதை ரசிக்கிற அளவுக்கு செஞ்சிருப்பாங்க. அவர் சார்ந்த அந்த சமூகத்து பெண்களுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு வசனம்ன்றது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? மாட்டுக்கறி சாப்பிட்டா நாங்க அவங்க கிட்ட போயிடுவோம் அப்படின்ற ஒரு வசனம்ன்றது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருமா? மிஸ்டர் Ranjith, நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க மீடியால உக்காந்துட்டு அங்கங்க அங்கங்க வந்துட்டு உக்காந்துட்டு படம் பருப்பு வேகல என்னதுமே அங்கங்க உக்காந்துட்டு என் படத்தை ரிலீஸ் ஆக விட மாட்டேங்கிறாங்க, என் படத்தை முடக்குறாங்க, என் படத்தை ரிலீஸ் ஆகிற தேட்டர்ல எல்லாம் மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்துட்டு ஓலா கேப் ஓட்டிட்டு இருக்கிறீங்க. அதாவது அந்த படத்தை ரிலீஸ் ஆனாலே ஒரு நாய் அந்த தேட்டர் பக்கம் போவாது. அதாவது ஒரு குப்பை கேள்விப்பட்டிருக்கோம், உப்மா படங்கள். இப்ப இந்த திரை உலகத்துல ஒரு வார்த்தை, தமிழ் திரை உலகத்துல ஒரு வார்த்தை ஒண்ணு புழங்குது. சில படங்கள் வந்து உப்மா படங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்மா படங்கள் லிஸ்ட்ல நிறைய படங்களை சேர்த்துருவாங்க. ஆனா உப்மாவுக்கும் படு கேவலமான, கேவலத்திலையும் கேவலமான ஒரு குப்பைங்க வரும். அப்பேற்பட்ட ஒரு குப்பையை இவர் எடுத்து வச்சுட்டு எந்த தேட்டருக்காரங்களையும் இவரை மதிச்சு வாங்கல. சென்னையில அவ்வளவு பெரிய சென்னையில அவ்வளவு தேட்டர் இருக்கிற சென்னையில 4 4 தேட்டர் தான் அந்த படத்துக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப எப்பேற்பட்ட கேவலமான ஒரு குப்பையா ஒரு கலுசரியா இருக்கும் அந்த படம்னு யோசிச்சு பாருங்க. அப்பேற்பட்ட குப்பையை எடுத்து வச்சுட்டு என் படத்தை வாங்குறவங்களை மிரட்டுறாங்க, சரி மிரட்டுறாங்கன்னு சொல்றீங்கல்ல, யாரு மிரட்டுறாங்க அப்படின்ற ஒரு உண்மையை நீங்க சொல்லணுமா இல்லையா? இன்னார்தான் மிரட்டுறாங்க, சும்மா பப்ளிசிட்டிக்காக ஏன் மிரட்டுறாங்க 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 அப்படின்றது என்ன மாதிரியான போக்கு? நீங்க இப்படி ஒரு கேவலமான சீப்பான பப்ளிசிட்டியை தான் தேடணுமா? தொடர்ந்து நீங்க செய்யற ஒரு இந்த சீப்பான பப்ளிசிட்டி உங்க படத்தை குழி தோண்டி புதைக்குமே தவிர அதை எடுத்துட்டு அந்த பக்கம் போகாது. அந்த நம்பிக்கையில தான் அந்த மோகன்ஜின்றவரு எப்ப பார்த்தாலும் ஜாதி படங்களே எடுத்து இந்த ருத்ர தாண்டவம், திரௌபதி போன்ற குப்பைங்களை எடுத்து தள்ளினாரு.
அந்த எடுத்து தள்ளினதுல போட்ட காசு கூட வரல. ஆனா கிரௌட் ஃபண்டிங்ன்ற பேர்ல ஜனங்களோட காசு வசூல் பண்ணி இவனுங்க எடுத்துட்டு போயிட்டு ஜாதி வெறி படங்களை எடுத்துட்டு வந்து சும்மா ஒரு 10 பேர் அது மூலியமா ஒரு ஆர்கேசம் அடைவான். நமக்கான படம் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் சந்தோஷப்படுவான். மீதி இருக்கிற ஜனங்கள்லாம் எல்லா ஜாதிலையும் அண்ணன் சமுத்திரக்கனி அவர்கள் சொன்ன மாதிரி எல்லா ஜாதிலையும் ஜாதி வெறி வேண்டாம், ஜாதி பற்று வச்சுக்கோங்க, வச்சுக்கிறாங்க அவங்கங்க, அது அவங்க பர்சனல். ஜாதி வெறி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அதை மிஸ்கன்வெர்ட் பண்ணி அவங்கள தூண்டி விட்டு ஜாதி கலவரமா மாத்தி அந்த சமுதாய இளைஞர்களை ஜெயிலுக்கு அனுப்புறதுலயே குறிக்கோளா இருக்கிறாங்க இந்த மாதிரி தற்குறி முண்டங்க. ஏன்னா இவர் இவ்வளவு காட்டமா விமர்சிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாருங்க, அவங்களோட பார்வையை பாருங்க. ஒரு நாடக காதல் நாடக காதல்னு சொல்லிட்டு ஒரு சமூகத்து இளைஞர்களை மட்டுமே அசிங்கப்படுத்துறாங்க. நாடக காதலே அப்படி உண்மைன்னு ஒத்துக்கினாலுமே கூட அது எப்படி ஒரு சமூகத்து இளைஞர்கள் மட்டும் செய்வாங்க, அவங்க மட்டுமா செய்வாங்க? ஏன் பொள்ளாச்சியில நடந்த அந்த இன்சிடென்ட்ல, பொள்ளாச்சி நடந்த பிரச்சனையில அந்த பொண்ணுங்களை அந்த கொடுமைக்கு ஆளாக்குனது அந்த சமூகம், அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்து இளைஞர்கள் தான் செஞ்சாங்களா? அது சொல்ல போனா அதுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத சமுதாயத்தை சேர்ந்தவங்க, சொந்த சமுதாயத்துல இருக்கிற பெண்களையே அப்படி அந்த அளவுக்கு சீரழிச்சிருக்காங்க. அப்ப அங்கெல்லாம் உங்க மூஞ்சி எங்க போய் வச்சிருப்பீங்க? அங்கெல்லாம் அப்பெல்லாம் எங்க போய் வச்சு உங்க வாயை பேசாம அதுக்கெல்லாம் வாய் திறக்கல. சீரியல்ல உங்களுக்கு உங்க வியாபாரம் நடக்கல, உங்க பருப்பு வேகல அப்படின்னு சொன்னதுமே இங்க திரையுலகத்தை கெடுத்து குட்டிச்சவரணும் ஆக்கணும் அப்படின்றதுனால நீங்க இங்க வந்துட்டு உங்க கருத்துன்ற பேர்ல சில ஒரு வன்மங்களை பரப்பிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே இது படமா? அந்த படத்தை ரிலீஸ் பண்ணா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு 10 பேர் வந்தாலே மிச்சம். உண்மையிலே இவர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா அந்த படத்தை காரி துப்புறது கூட ஆள் இல்லை, கை கழுவி விட்டுட்டாங்க. இதெல்லாம் ஒரு படமா, நீ நடிக்கிற சீரியலே இதை விட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கை கழுவி விட்டுட்டாங்க. அதனால இந்த சுச்சுவேஷன்ல இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு சங்கு உறுதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்ட காசெல்லாம் சங்கு ஊதிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை போஸ்ட்போன் பண்ணிட்டு இப்ப தியேட்டருக்காங்களாம் மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்ய ஒரு ஓலா கேப்ப ஓடுறாங்க. உங்களுக்கு திராணி இருந்தா, தைரியம் இருந்தா, தன்னம்பிக்கை இருந்தா ரிலீஸ் பண்ணி அதுல ஜெயிச்சு காட்டுங்க. அப்பேற்பட்ட படங்கள் இது வரைக்கும் ஜெயிச்சது இல்ல தனி தமிழ்நாட்டுல. எப்ப பார்த்தாலும் இந்த இவனுங்க இந்த தற்குறிங்க எப்ப பார்த்தாலும் ஒரு விஷயத்த வந்து தெளிவா செய்வானுங்க. அந்த படத்துல வந்துட்டு அண்ணன் திருமா அவர்களை வந்துட்டு அசிங்கப்படுத்தணுன்றதுலயே குறிக்கோளா இருப்பானுங்க. இதுல என்ன சந்தோஷம் உங்களுக்கு கிடைச்சிச்சு? அந்த அந்த படத்துல அந்த கட்சிக்கு பேர் ஓசிக்கான்னு வச்சதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம் இதுல கிடைச்சிருச்சு? அப்போ நீங்க யாருக்காக படம் எடுக்கிறீங்க?
யார் ரசிக்கணும்னு எடுக்கிறீங்க? உங்க சமூகத்து உங்க சமுதாயத்து இளைஞர்கள் பார்க்கணும்னு சொல்றீங்களா? இல்ல மொத்த ஜனங்களும் பார்க்கணும்னு சொல்றீங்களா? ஒரு குறிப்பிட்ட செக்டாருக்காக இந்த படத்தை எடுக்கிறீங்களா? யாருக்காக இந்த படத்தை எடுத்து யாருக்காக நீங்க ரிலீஸ் பண்றீங்க? வெறுமனே ஒரு 10 பேர் அதுல வந்துட்டு வெறியேறி ஜாதி கலவரத்தை தூண்டணும். முன்னாடி ஒரு அந்த அந்த பைத்தியம் எடுத்த படத்திலேயே மோகன்ஜின்ற பைத்தியம் எடுத்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 பேரை வெட்டுவேன்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியம் சொன்னான். அந்த மாதிரி இருக்கிற இளைஞர்களை தூண்டி விட்டு அத அவங்கள கொளுத்தி விடுறத வேலையை தானே இவங்க பார்த்துன்னு இருக்கிறானுங்க. ஆனா இவன் கொளுத்தி விட்டுட்டு இவன் நிம்மதியா போயிட்டு ஏசி ரூம்ல தூங்கிடுவானா. ஆனா அந்த சமுதாயத்துல இருக்கிற அப்பாவி இளைஞர்கள் வந்து அங்க போய் சண்டையில மாட்டி பிரச்சனை பண்ணி அவங்க குடிசையை கொளுத்திட்டு அவங்க ஜெயில போய் உட்காந்துக்கணுமா? டேய், உண்மையிலேயே சொல்றேன், உனக்கு தைரியமும் திராணியும் இருந்தா இந்த வேலையை நீ செய். நான் ஒரே ஒரு கேள்வி Ranjith கேக்குறேன், நீங்க உங்க சமுதாய இளைஞர்கள்ல 30 வயசுக்கும் மேற்பட்ட பெண்கள், திருமணமாகாத இளம் பெண்கள், வசதியின் காரணமாக, குடும்ப பிரச்சனைகளின் காரணமாக, படிப்பின் காரணமாக ஏதோ ஒரு காரணத்துல 30 வயசு கடந்தும் கல்யாணம் ஆகாம ஒரு பிரச்சனையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த பெண்களுக்கு நீங்க செஞ்ச ஒரு சின்ன உதவி எடுத்து காட்டிருங்க பார்க்கலாம். ஏதாச்சும் ஒரு மீடியால நான் இது செஞ்சிருக்கேன், என் சமுதாய பெண்களுக்கு நான் இது செஞ்சிருக்கேன். வெறுமனே படம் எடுத்து அவங்களை தூண்டி விட்டு அவங்களை வெறியேத்தி விட்டு அவங்களை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு மட்டும் உங்களால முடியும். ஆனா கஷ்டப்படுற அந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு எந்த உதவியும் இது வரைக்கும் அந்த ரஞ்சித்தை உண்மையிலே சொல்றேன், அதே சமுதாயத்தை சேர்ந்த அந்த அந்த பெண்களோ இருக்கட்டும், அந்த இளைஞர்களோ இருக்கட்டும், அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களா இருக்கட்டும், ரஞ்சித்தை நேருக்கு நேரா பார்க்க முடியுமா? நாடக காதல் நாடக காதல்னு சொல்றாரு, அவரே நாடக காதல் தான் பண்ணி கல்யாணம் திருமணம் செஞ்சிருக்கிறார் அவரோட மனைவி அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தும் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா அப்படி ஒரு கருத்து உலாவிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட கருத்தை வச்சுட்டு அப்பேற்பட்ட வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துட்டு சாதாரணமா யாரை பார்த்தாலும் நாடக காதல் பண்றாங்க, நாடக காதல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பொருளையை கிளப்பி ஜனங்களை எல்லாம் யாரையுமே ஒத்துமையா இருக்க விடாம ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்பு மட்டுமே பகையை மட்டுமே விதைச்சிட்டு வராங்க. அப்ப இவங்களுக்கு இதனால என்ன லாபம் கிடைக்குது? இதனால என்ன அவங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிட போகுது? தமிழகத்தை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கணும் அப்படின்றதுக்காகவே இவங்க வந்துட்டு இவங்க எல்லாம் மொத்தமா கோரசா சேர்ந்து இறங்கி இருக்கிறாங்க. கேட்டா ஆவுன்னா நீங்க வந்து pranjith, mariselvaraj, vetrimaran எடுக்கிற படம் இல்ல காவியம். அது வந்துட்டு நீங்க சார்ந்த சமுதாயத்தை ஆளுங்களே சொல்லுவாங்க. அவங்க சொல்றது பட்ட வலிகளை சொல்றாங்க, அவ்வளவுதான். இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கும் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிற அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்காங்க. ஒருத்தன் படிச்சா அவனை என்னை விட பெட்டரா படிக்கிற நீ தாழ்த்தப்பட்டவனா இருந்தா உன்னை வெட்டி கொள்ளுவோம் அப்படின்ற அளவுக்கு வெறியேறி போயிருக்கிறாங்க. இப்ப நாளுக்கு நாள் இந்த மாதிரி படங்களை நீங்க எடுத்து தள்ளுறதுனால என்னத்தை அறுத்து தள்ள போறீங்க? வெறி ஏத்தி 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 அந்த மக்கள், அந்த சமுதாயத்து இளைஞர்களை குட்டிச்சவராக்கி அவங்க வாழ்க்கையை கெடுத்து அவங்களை ஜெயில கொண்டு போய் உட்கார வைக்கிறது தான் நீங்க ஒரே வேலையா பார்த்துட்டு இருக்கிற ஒரு தற்குறித்தனம்னு சொல்ல முடியும். உண்மையிலேயே கவுண்டர் சமுதாயமா இருக்கட்டும், வன்னிய சமுதாயமா இருக்கட்டும், parayar சமுதாயமா இருக்கட்டும், எந்த சமுதாயத்து மக்களா இருந்தாலும் மக்கள் அவங்களோட வாழ்க்கையை மட்டும்தான் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இது போன்ற சில தற்குறிகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்கள ஜாதி வெறியை தூண்டி தூண்டி, ஆனா இவங்க வீட்டு பெண்களையும் இவங்க வீட்டு பசங்களையும் தூண்ட மாட்டாங்க. தெளிவா சொல்லி வளர்க்குவாங்க. அரசியல் வேற, ரியாலிட்டி வேற அப்படின்றத தெளிவா சொல்லி இவங்க பசங்களுக்கு வளர்க்குவாங்க. ஆனா நம்மளை நம்பி வர்ற பசங்களை மட்டும் தான் நீ படிக்காத, நீ குடிசையை கொளுத்து, நீ வந்துட்டு அறிவா இருக்காத, நீ வந்துட்டு சிலைகளை ஒடி அப்படின்னு சொல்லி ஒரு வெறியிலேயே பாவம் அந்த பசங்களை வந்துட்டு ஒரு அறியாமையிலேயே வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப ஏற்பட்ட குப்பைங்களெல்லாம் இந்த மாதிரி தேவையில்லாத, அதுவும் இது மக்காத குப்பை வேற, மக்கி போன குப்பைன்னா கூட பரவாயில்ல, இது மக்காத குப்பை. இந்த குப்பையை கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டா கூட குப்பை தொட்டிக்கு தான் இன்ஃபெக்ஷன் ஆயிடும். அப்பேற்பட்ட குப்பைய அது தியேட்டருக்கு வந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலயே அது வெளியே போயிடணும். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான சம்பவத்தை மக்களாகிய, அதாவது பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்றத நம்புற தமிழர்கள் எல்லாருமே உயர்ந்தவங்க தான் அப்படின்றத நம்புற இந்த உலகத்துல சமூக நீதியும் நியாயமும் நிலைச்சிருக்கணும். நான் படிச்சு நான் உயர்ந்தாதான் இந்த சமுதாயம் உயரும் அப்படின்னு சொல்லி நம்புற எல்லாருமே இந்த உறுதிமொழியை எடுத்து அந்த படத்தை தொடச்சி எறியுங்க. மறுபடியும் அந்த படத்துக்கு நாம வந்துட்டு பப்ளிசிட்டின்ற கொடுக்குற விதத்துல நிறைய அதை எதிர்த்து அதை பப்ளிசிட்டி கொடுத்துற வேண்டாம். யாருக்குமே ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறது என்னன்னா, அந்த படத்தை பத்தி அதிகமா பேசி அவரை எதிர்க்கிறேன்னு சொல்லி அதுக்கு பப்ளிசிட்டியை கொடுத்துடாதீங்க. மறுபடியும் இப்பேற்பட்ட தற்குறிகள், தன்னோட சொந்த சமுதாய பெண்களையே இழிவுபடுத்துற இப்பேற்பட்ட தற்குறிகளை எந்த மாதிரி படம் வந்தாலும் இவங்க என்ன பேசினாலும் அவங்கள நாம இந்த சமுதாயத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணி காட்ட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. நன்றி.